ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது. நல்ல மெயினான ஏரியாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. 1630 ஸ்கொயர் ஃபீட்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 22ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவும் உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க இது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மணலில் கட்டப்பட்ட தரமான வீடு தாங்க. ஸ்டோர் ரூம் ஒன்று உங்களுக்கு சின்னதாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை 55 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.